சான்று பகர்ந்து சாட்சியாகுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சான்று பகர்ந்து சாட்சியாகுவோம். இயேசு பெருமான் உன்னதத்தின் வல்லமையை பெற்று நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் மண்ணுலகின் கடை எல்லைகள் வரும் என் சாட்சிகளாய் இருப்பீர்கள். இவர்கள் இயேசுவின் பிரதிநிதிகள், இவர்கள் இயேசுவின் உழைப்பாளிகள், இவர்கள் இயேசுவின் சீடர்கள், இவர்கள் இயேசுடைய பணியாளர்கள், அவரை பற்றி போதிக்க வந்தவர்கள், அவருக்காய் வாழ்பவர்கள், அவருக்காய் எதை இழப்பவர்கள், அவருக்காய் இறப்பவர்கள் என்று இந்த உலகம் சொல்ல வேண்டும். மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28 வாசிப்பது போல, உடலை கொள்வதற்காக அஞ்சாதீர்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு அஞ்சுகின்ற வார்த்தையின்படி பிரியமார்களே, எதற்கும் பயப்படாதபடி இங்கே பார்க்கிறோம். பிரியமார்களே, யோவான் 1 யோவானில் சொல்லுகிறார், நாங்கள் கேட்டதை, நாங்கள் கண்ணால் கண்டதை, நாங்கள் உற்று நோக்கியதை, நாங்கள் தொற்று உணர்ந்ததை, வெளிப்படுத்தப்பட்ட அந்த வாழ்வை நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது. கண்டோம், அதை அறிவிப்போம் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் அதான் சாட்சி. அவங்க ஆண்டவரை பார்த்தாங்க, தொட்டாங்க, கேட்டாங்க, உணர்ந்தாங்க, வாழ்ந்தாங்க. ஆகவே அதை இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறார்கள். மறைக்கவில்லை, பயப்படவில்லை. துணிந்து இயேசுதான் மீட்பர், இயேசுதான் இரட்சகர், இயேசுதான் இந்த உலகத்துக்கு வந்தவர் மீட்புக்காக, இயேசுதான், அவரை தான் நீங்கள் சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள், இயேசுதான் மரித்தார், இயேசுதான் உயிர்த்தார், இயேசு மீண்டு வருவார் என்பதை இந்த உலகத்துக்கு பறைசாற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதெல்லாம் துணிஞ்சு சொல்றாங்க, நாங்கள் கேட்டோம். ஏன்னா இந்த வார்த்தை இது ஆதியிலே இருந்த வார்த்தை, ஆதியிலே வார்த்தையாக இருந்தார். யோவான் 1:1, ஆதியிலே வார்த்தையாக இருந்தார், அவர் கடவுளும் இருந்தார், அவர் கடவுளுமா இருந்தார். அவர்தான் இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். அவரை நாங்கள், அவருடைய வார்த்தையை நாங்கள் கேட்டோம், அதை கண்ணால் கண்டோம், அவரை அவர் வார்த்தையை உற்று நோக்கினோம், அவரை கையால் தொட்டு உணர்ந்தோம், வெளிப்படுத்தப்பட்ட வாழ்வை நாங்கள் கண்டோம், பார்த்தோம், ருசித்தோம். அதை எங்களால் பறைசாற்றாமல் இருக்க முடியாது. ஆகவே நாம் பெற்ற கிறிஸ்துவை ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று, என்னை எந்த பாதாள குழியிலிருந்து நீ மீட்டான், என் பாவத்திலிருந்து நீ மீட்டான், என்னை துன்பத்திலிருந்து மீட்டான், என்னை வியாதியிலிருந்து மீட்டான், இந்த சுகத்தை கொடுத்தது, இந்த பலத்தை கொடுத்தது, ஞானத்தை கொடுத்தது, இந்த வல்லமை கொடுத்தது, இந்த வலிமை கொடுத்தது, இந்த வாழ்வை கொடுத்தது, இந்த பரிசுத்தமான ஜீவியத்தை கொடுத்தது, என்னை மனிதனாய் மாற்றியது, இருளின் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றது, சாவின் பிடியிலிருந்து தூக்கியது என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்பதை உலகத்துக்கு பறைசாற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும், பயப்படாமல். அப்படி இருப்போம் என்று சொன்னால் அந்த சீடர்களைப் போல நீங்கள் நானும் சான்று பகிர்ந்து சாட்சிகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.